முழுவதும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கறதில்ல, என் கவனம் முழுவதும் கர்த்தருடைய வார்த்தையை படிக்கிறதில்ல, கர்த்தரை துதிக்கிறதில்ல, ஜெபிக்கிறதில்ல, உபவாசிக்கிறதில்ல, அப்படி போயிடணும். இது பெரிய வட்டம் நான் சொல்கிறது. நீங்கள் சின்ன வட்டத்தில் இவன் இதை செஞ்சான், அதை செஞ்சான், மாமன் செஞ்சான், மச்சான் செஞ்சான், உற்றார் உறவினர் இது எல்லாம் இல்லை. அதுதான் சொல்கிறேன், பிரித்தெடுக்கப்பட்டுட்டீங்கன்னா சரீரம் மட்டும் பிரிக்கப்படலை, உங்களுடைய குடும்பத்திலேருந்து அங்கீகாரம் போயிடுச்சு. எவ்வளவோ அநீதி செய்கிறாங்க, என் உடன்பிறப்புகளுக்குத்தான் என்னுடைய தகப்பனும் தாயும் செவி சாய்க்கிறாங்க, எனக்கு அங்கீகாரம் இல்லைன்னு நினச்சிங்கனாலே நீங்கள் சரியான பாதையில் இல்லைன்னு அர்த்தம். இந்த சத்தியம் தேவையில்லை உங்களுக்கு. இதுக்காக சிரமப்பட்டு கூகுளில் வரணும்னு அவசியமே இல்லை. ஆனால் வந்திருக்கிறது நல்லது, சந்தோஷம், நல்ல பங்கை தெரிந்து கொண்டீங்க. இப்போ உங்கள் மனநிலை எப்படி இருக்கணும்னா, ஆமாம் எனக்கு சகிப்புத்தன்மை வரும்னு கர்த்தர் இதெல்லாம் அனுமதிக்கிறார், அவ்வளோதான். இல்லைன்னா கொம்பு வேறு மாதிரி போயிடும், நமக்கு வம்பாயிடும் வாழ்க்கை, பெருமை உள்ளே வந்துடும். எங்கள் குடும்பம் மாதிரி யாராவது இருக்கிறார்களா? எங்கள் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மாதிரி ஒற்றுமையானவர்கள் இல்லை. அப்படி போய் நான் என் மனைவிட்டே சொல்ல போய் இதெல்லாம் நானே தானே ஒரு பிரச்சனையை உருவாக்குறேன். அது பவரை காட்ட போய், இல்லைன்னா என்னுடைய பவரை டெஸ்ட்ராய் பண்ண போய், இதெல்லாம் பாருங்கள், என் வாய் சரியில்லாமல் என்னால் தானே வந்துச்சு எவ்வளோ பிரச்சனை. மனைவி கிட்ட பேசுறது தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசணும், மற்றவங்ககிட்ட பேசுறது கூட பிரச்சனை இல்லை. மிஞ்சி போனால் ரெண்டு அறை கொடுப்பான், அவ்வளோதான். இதெல்லாம் என்னோடய பொல்லாத வாயால் தானே இவ்வளோ பிரச்சனை. எங்கள் ஃபேமிலி தான் நல்ல ஃபேமிலின்றது மிகைப்படுத்தி பேசுறது, சரீரத்தை விட்டு கொடுக்கறது இல்லை. எங்கள் ஜனத்தெல்லாம் விட்டு கொடுக்குறது. எத்தனையோ குடும்பங்கள் ஒழுங்காக போய் கொண்டிருக்க வேண்டிய குடும்பங்கள் எல்லாம் இந்த ரெண்டு வீட்டாரால் இந்த ஜனங்களுக்காக இந்த அம்மா பேச, அவங்க ஜனத்துக்காக அவர் பேச, இதிலே பெரிய கலவரமெல்லாம் ஆகி, நிலவரம் கலவரமாகி, நீதிமன்றம் வரைக்கும் போய், வழக்காடு மன்றம் போய், விவாகரத்து வரைக்கெல்லாம் போயிருக்கு. இவங்களுக்குள்ள பிரச்சனை என்னன்னு பார்த்தா ஒன்றும் இருக்காது. ஏன்? சரி, அந்த மனுஷன் தான் அப்படி பேசுகிற, விட்டு தொலையேன். சரி, அந்த அம்மா தான் இது பேசுது, கொஞ்சம் தான் வாயை கொஞ்சம் ஆஃப் பண்ணி வைங்களேன். அது எப்படி சொல்லலாம்? இதில் தான் ஆரம்பிக்கிறதே பெரிய பெரிய பிரச்சனை. இந்த இடத்துல கர்த்தரும் இருக்க மாட்டார், பரிசுத்தாவையும் இருக்க மாட்டாங்க, எந்த அபிஷேகமும் இருக்காது, பக்கா மாம்சம். நீங்கள் என்ன போராளியா நீங்கள்? இல்லை கேட்குறேன், இல்லை மொழிக்காக எதனா போர் நடத்த போகிறீங்களா? இந்த சமூக சேவைகள் எல்லாம் சேவகம் செஞ்சு தலைவராகணும் அந்த மாதிரி ஆசை இருக்கா? உங்களுடைய மாம்சத்தை தூண்டி கொண்டிருக்கிறது உங்கள் உணர்வுகள். நீங்கள் தேவனிட்டு போய் கொஞ்சம் கொஞ்சமாக போய் கொண்டிருக்கிறீங்க.